அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பியிருக்கின்றாரோ அவர் தன் அண்டை வீட்டாருக்கு எந்த வகையிலும் தொல்லைகள் கொடுக்க வேண்டாம் என்று கூறினார்கள். அண்டை வீட்டார் முஸ்லீமாக இருக்கட்டும், ஹிந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், வேறு வேறு கொள்கைகளை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு உண்மையான மோமின் தன் அண்டை வீட்டாருக்கு சொல்லாலோ செயலாலோ எந்த ஒரு தொல்லையும் கொடுப்பது கூடாது. அப்படி மீறி கொடுத்தால் அவர் உண்மையான முஃமின் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அண்டை வீட்டாரை நாம் மதித்து வாழ வேண்டும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அண்டை வீட்டார் குறித்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு அறிவுரை பகிர்ந்து கொண்டே இருந்தார்கள். எந்த அளவிற்கு என்றால், என்னுடைய சொத்துக்களில் ஒரு பகுதியை அண்டை வீட்டாருக்கு கொடுத்து விடும்படி சொல்லிவிடுவார்களோ என்று நான் பயப்படுகின்ற அளவிற்கு அண்டை வீட்டாரை குறித்து எனக்கு அறிவுரை பகிர்ந்து கொண்டே இருந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். நம்ம வீட்டு சாக்கடைய அவங்க வீட்டு பக்கமா திருப்பி விடுறது, நம்ம வீட்டு குப்பைகளை இரவு நேரங்கள்ல யாரும் பார்க்காத நேரங்கள்ல அடுத்த வீட்டுல போய் வைக்கிறது, அவர்கள் தூங்குகின்ற நேரத்துல வீட்டுல ரேடியோ சப்தத்தையோ டிவி சப்தத்தையோ அதிகமாக்குவது, அவர்கள் தூங்குகின்ற நேரத்துல சப்தமிட்டு சிரிப்பது, சப்தமிட்டு பேசுவது, அவர்களுக்கும் நமக்கும் சொந்தமான ஒரு சுவரில் அவர்களின் அனுமதி இல்லாமல் ஆணிகள் அடிப்பது. ஏன்னா நம்ம ஆணி அடிக்கிற நேரத்துல அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, வயதானவங்க இருப்பாங்க, நோயாளிகள் இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க. அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் நம்ம ஆணிகள் கூட அறைய வேண்டும். நம் வீட்டு சுவற்றை கூட உயர்த்தி கட்டுவது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு ஹதீசுகளின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு உணர்த்தி காட்டுகிறார்கள். ஒரு செய்தியை பாருங்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி தபரானி என்ற நூல்ல பதிவு செய்யப்படுகிறது.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், லைசல் முஃமினுல்லதி யஷ்பஉ வ ஜாருஹு ஜாயிஉன். அண்டை வீட்டார் பசித்திருக்க யார் வயிறு முட்டை சாப்பிடுகிறானோ அவன் உண்மையான இறை நம்பிக்கையாளன் அல்ல. பக்கத்து வீட்டுக்காரங்க பசியோடு இருக்கிறாங்க, ஏழைகளாக இருக்கிறாங்க, சாப்பாடுவது சாப்பிடுவதற்கு வசதி இல்லாமல் இருக்கிறார்கள். நாம வயிறு புடைக்க சாப்பிட்டு கொண்டிருப்பது கூட ஒரு கவலம் ரெண்டு கவலமாவது அந்த வீட்டாருக்கு நாம் கொடுத்து நாம் சாப்பிட வேண்டும். மதத்தை பார்ப்பது கூடாது, நிறத்தை பார்ப்பது கூடாது, மொழியை பார்ப்பது கூட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டாரை குறித்து கூறுகின்ற செய்திகளெல்லாம் நாம் எடுத்து பார்த்தால் மூமினான முஸ்லீமான அண்டை வீட்டாருக்குத்தான் நீங்கள் தொல்லைகள் தருவது கூடாது, அவர்களை மதித்து வாழ வேண்டும் என்று எந்த ஹதீஸிலையும் ரசூலுல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் அண்டை வீட்டாருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது முஸ்லிமான அண்டை வீட்டார் என்று அல்லாஹ் சொல்லவில்லை, பொதுவாக சொல்லுகின்றார். எனவே நம்மை நம்முடைய அண்டை வீட்டுக்காரர் ஹிந்து நண்பராக இருக்கலாம், கிறிஸ்துவ தோழராக இருக்கலாம், மற்ற மற்ற கொள்கைகளை உடையவராக இருக்கலாம். யாருக்கும் நாம் தொல்லைகள் தருவது கூடாது. அவர்களோடு நாம் இணக்கமாக வாழ வேண்டும். நம்ம வீட்டில் ஒரு விசேஷமான ஒரு உணவு சமைத்தால் அவர்களுக்கு நாம் கொடுத்து விட வேண்டும். அவர்கள் தரக்கூடிய உணவு அது உண்மையிலே ஹலாலாக இருக்குமானால் அதை நாம் இன்முகத்தோடு வாங்கி புசிக்கலாம். அதுல எந்த விதமான தவறும் கிடையாது. நம்முடைய அண்டை வீட்டுக்காரர் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கிறார். அவர் வீட்டுல ஒரு திருமணமா, இஸ்லாமிய கொள்கையை கோட்பாடுகளை விட்டு கொடுக்காமல் அந்த விசேஷத்தில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். அவங்க வீட்டுல ஒருத்தர் இறந்து விட்டாரா, இறந்தவர் வீட்டிற்கு சென்று நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை அவர்களுக்கு நாம் ஒத்தாசையாக இருக்க வேண்டும். இதெல்லாம் மார்க்கம் நமக்கு அனுமதிக்கிறது. அவர்கள் வீட்டில் யாருக்காவது சுகமில்லை என்றால் அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதோ, அவர்களுக்கு உணவுகள் வாங்கி கொடுப்பதோ, மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுப்பதோ, இதுவெல்லாம் ஒரு முஸ்லீம் செய்ய வேண்டும், கட்டாய கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு வலியுறுத்தி கூறுகின்றார்கள். இப்படிதான் நம்ம தாவா செய்யணும். அவங்களோடு நம்ம இணக்கமாக நடந்து அவர்களின் சுக துக்கங்களை நாம் கலந்து கொள்வோமேயானால் அவர்கள் இஸ்லாத்தை புரிவதற்கு நூறு விழுக்காடுகள் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக முஸ்லீம்கள் இப்படிலாம் நம்மள்ட்ட வந்து பழகுறாங்களே, அப்ப அந்த மார்க்கம் எப்படிப்பட்ட ஒரு மார்க்கமாக இருக்கும்? சொல்லால் நாம் சொல்லி அழைப்பதை விட செயலால் காட்டுவதுதான் மிகப்பெரிய ஒரு தாவா. இன்றைக்கு நாம் நிதர்சனமாக அதை பார்த்து வருகின்றோம். ஆனா இன்னைக்கு நிலைமையெல்லாம் தலைகீழாக மாறிவிட்டது. நம்ம வீட்டுல ஒரு நல்ல சாப்பாடு அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துருவாங்களோன்னு பயந்து பயந்து நம்ம என்ன செய்யறோம், ஆக்கி அதை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றோம்.
பக்கத்து வீட்டில் ஒரு ஒருத்தர் இறந்து விட்டால் அதை கண்டுகொள்வதே இல்லை. பெரும்பாலான முஸ்லிம்கள் துட்டு இருக்குதா போவாங்க, துட்டு இல்லையா அவர் கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருக்கட்டும் அக்கா தங்கச்சியா இருக்கட்டும் அதில் கலந்து கொள்வதே கிடையாது. அது மாதிரி கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு சுகம் இல்லாம இருக்கும், கண்டுக்கிறவே மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்? அவர் ஏழை, நாம செல்வந்தர். ஆனா அதே நேரத்துல ஒரு ஐம்பது வீடு அறுபது வீடு தள்ளி ஒரு செல்வந்தருக்கு சுகம் இல்லை என்றால் ஓடி ஓடி போய் பார்க்கிறது. இப்படி வந்து பணத்தையோ மதத்தையோ நிறத்தையோ மொழியையோ நாம் பார்ப்பது கூடவே கூடாது. பாதிக்கப்பட்டிருக்கிறாரா அல்லது அந்த வீட்டில் ஏதாவது விசேஷமா, நாம் அந்த வீட்டில் போய் கலந்து கொள்ள வேண்டும். மதத்தை பார்க்காமல் கலந்து கொண்டு அவர்களுக்கு நாம் உதவி ஒத்தாசை செய்வோமேயானால் இதுதான் மிகப்பெரிய தாவா என்பதை மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அப்ப அண்டை வீட்டார் பசித்திருக்க யார் வயிறு புடைக்க சாப்பிடுகிறாரோ அவர் உண்மையான மோமின் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அண்டை வீட்டாரை மதித்து வாழ்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.